ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே வந்து இன்றைக்கு அதிர வச்சிருக்கக்கூடிய சம்பவம் பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, கரூர்ல விஜய் அவர்கள் நடத்திய சுற்றுப்பயணத்துல எவ்வளவு பெரிய இழப்பானது நடந்திருக்கு அப்படின்றதுதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் வந்து ஒரு சோகத்துல ஆழ்த்திருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுவும் கூட்ட நெரிசல் காரணமாக இத்தனை உயிர்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே வந்து பலியாகி இருக்கிறாங்க. இதுக்கு அரசு என்ன செய்ய போகுது, விஜய் என்ன செய்ய போறாரு, இந்த மாதிரியான கேள்விகள் வந்து வந்திருக்கும். விஜயனுடைய கூட்டத்துல மட்டும்தான் இப்படி நடந்ததா அப்படின்ற கேள்வியானது நிறைய பேருக்கு வருது. அரசியல் வரலாற்றுல இதுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான கூட்ட நெரிசல்ல உயிர்கள் பலியாயிருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்க்கணும். இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் காவல்துறை பாதுகாப்பு சரியில்லை, ஒரு சரியான கட்டமைப்பு இல்ல, விஜய் லேட்டா வந்தாரு, விஜய் மக்களை காக்க வச்சாரு, இப்படி இரண்டு தரப்புகள் மேலையும் வந்து குற்றச்சாட்டுகளானது வைக்கப்படுது. ஆனா உயிரிழந்தது என்னவோ மக்கள், பாதிக்கப்பட்டது என்னவோ மக்கள், இவங்களுடைய அரசியல்ல மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்ற கருத்து தான் பெரிய அளவுல வந்து பார்க்கப்படுது. அதுவும் தான் நிதர்சனமான விஷயமாவும் இருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல்ல மக்கள் உயிரிழக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன காரணங்களாக அடிப்படையாக இருக்கு அப்படின்றத வரலாற்று நிகழ்வுகள்ல இந்த மாதிரியான கூட்ட நெரிசல்களை வந்து மையப்படுத்தி என்ன காரணங்கள் வந்து முன்னாடி நடந்திருக்கு, இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம் என்ன அப்படின்றதையும் நம்ம விரிவா பார்க்கலாம். அதாவது வரலாற்று நிகழ்வுகள்ல 2000ங்கள்ல 2004ல இருந்து என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் அரசியல் ரீதியாகவும் சரி, பொதுவா மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல கூட்ட நெரிசல்ல உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்றத விரிவா பார்க்கலாம். 2004ல நடந்த சுனாமி ஒட்டுமொத்த நாட்டுக்குமே ஒரு பெரிய பேரழிவை வந்து கொண்டு வந்த இந்த சுனாமியின் விளைவாக மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை அதிமுக கட்சியின் சார்பாக அண்ணா அறிவாலயத்துல வச்சு ஜெயலலிதா அவர்கள் வந்து நிவாரணப் பொருட்கள் வந்து வழங்கியிருக்கிறாங்க. அப்படி வழங்கும் போது அங்க வந்து கூட்டம் அதிகமாகி 1000க்கும் மேற்பட்ட மக்கள் கூடிய நிலையில சரியான வசதிகள் இல்லாம, சரியான பாதுகாப்பு வசதிகள், முன்னேற்பாடுகள் இல்லாம, வரிசையில வந்து வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் எதுவுமே வைக்கப்படாம மக்கள் அவசரமாக வந்ததுனாலவும் பயத்தினாலையும் வந்து அங்க கிட்டத்தட்ட 6 பேர் வந்து கூட்ட நெரிசல்ல உயிரிழந்திருக்கிறாங்க. 20க்கும் மேற்பட்டோர் வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க. சோ இது வந்து இந்த நிகழ்வு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது அரசியல் கட்சி சார்பாக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வு. மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அரசியல் கட்சி வந்து ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி ஒரு விஷயத்த வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கிறாங்க. ஒரு பொது உடைமையில ஒரு குழுவை வந்து அமைக்கும் பொழுது அதுக்கு முன்கூட்டியே வந்து காவல்துறை கிட்ட வந்து சில நிபந்தனைகளோ இருக்கட்டும், போடக்கூடிய நிபந்தனைகள், பாதுகாப்பு எல்லாமே வந்து முன்கூட்டியே வாங்கி இருக்கணும். இதெல்லாம் செய்ய தவறிய காரணத்தினால போதிய வசதி இல்லாம மக்களை ப்ராப்பரா நெறிப்படுத்த முடியாம அந்த இடத்துல கிட்டத்தட்ட 6 உயிர்கள் வந்து பலியாகி இருக்கு. சுனாமியின் பெயர்ல அடிப்பட்ட உயிர்கள், சுனாமியில எவ்வளவு உயிர்கள் வந்து சேதமடைஞ்சிருக்கும், எவ்வளவு உயிர்கள் பறி போயிருக்கும் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் நிவாரண பொருட்களை வாங்க போய் 6 உயிர்கள் வந்து பறி போயிருக்கு. அதுவும் ஒரு அரசியல் கட்சி அமைச்சதுனால இது பெரிய அளவுல விமர்சிக்கப்பட்டது.
இந்த நிகழ்வுல இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவல்துறையோ இல்ல யார் போடக்கூடிய ஒரு இந்த மாதிரியான ஒரு குழு அமைக்கும் பொழுது, ஒரு கூட்டம் ஏற்படுத்தும் பொழுது அந்த இடத்துல வந்து ப்ராப்பரான நிபந்தனைகளை ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அது எல்லாம் எவ்வளவு தூரம் முக்கியம் அப்படின்றத இந்த நிகழ்வானது உணர்த்திருக்கு. ஸோ 2004 ஜெயலலிதா அவர்களினுடைய ஒரு நிவாரணப் பொருட்கள் வழங்கக்கூடிய கூட்டத்துல 6 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதுக்கு முக்கிய காரணம் போதிய வசதிகள் ஏற்படுத்தாமல் எந்த ஒரு முன் ஏற்பாடுகள் செய்யாத காரணம்தான் இதுக்கு காரணம்னு சொல்லப்படுது. 2008 பொறுத்த வரைக்கும் ஜனவரி 2008 ஜனவரி 14 பஞ்சப்பாக்கம் அப்படின்ற தேனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில தான் கோவில் திருவிழாவுல கோவில்ல மக்கள் வந்து கோவில் வளாகத்தை நோக்கி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாம கோயிலுடைய நடை சாத்தி அது திறந்த உடனே வந்து மக்கள் எல்லாம் முண்டி அடிச்சுட்டு முன்னாடி போனதுல கிட்டத்தட்ட 5 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, 12 பேர் வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இந்த கோவில் வந்து தேனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய கலியுக பெருமாள் கோவில்ல தான் இந்த சம்பவமானது நடந்திருக்கு 2008. ஸோ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்குமே பக்தர்களை வந்து கரெக்டா வந்து வரிசைப்படுத்தி உள்ள அனுப்ப முடியாத ஒரு முன்னேற்பாடுகள் இல்லாத ஒரு காரணம் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு காரணம். ஸோ காவல்துறை வந்து போதிய பாதுகாப்பு, போதிய அந்த நெறிமுறைகளை வந்து பின்பற்றலையோ, அந்த மக்களை வந்து சரியா நெறிப்படுத்தி வழியில வரிசையில அனுப்பக்கூடிய அந்த வேலையெல்லாம் தவறான காரணத்தினாலதான் இந்த ஒரு கூட்டத்துல இத்தனை 5 உயிர்களானது பறி போயிருக்கு 2008. 2010 பாத்தீங்கன்னா நிவாரண விநியோக நிகழ்வு அப்படின்ற மாதிரி ஒரு தனியார் வந்து இந்த நிகழ்வை வந்து கட்டமைச்சிருக்கிறாங்க. 2011 திருநெல்வேலி புளியங்குடியில இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 6 பெண்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்வுல வந்து நிவாரணமாக இலவசமாக சாப்பாடு பொருட்களும் இலவசமாக புது துணிகளும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதை வாங்குறதுக்காக மக்கள் கிட்டத்தட்ட எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாம, எந்த ஒரு பெர்மிஷன்ஸும் வாங்காம இந்த கூட்டத்தை நடத்தி ஆயிரக்கணக்கான மக்கள் எந்த ஒரு விதிமுறைகளும் இல்லாம, எந்த ஒரு முன்கூட்டியான ஏற்பாடுகள் இல்லாம கூடின காரணத்தினால கிட்டத்தட்ட நிறைய பெண்கள் வந்து இந்த நிகழ்வுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஏராளமானோர் காயப்படைஞ்சிருக்கிறாங்க. இந்த தனியார் நடத்தின நிவாரண விநியோக நிகழ்வுல வந்து கிட்டத்தட்ட 6 பெண்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ இதுவுமே வந்து ஏற்பாடுகள் வந்து சரியாக இல்லை, முன்கூட்டியே அனுமதி பெறவில்லை. ஸோ ஏற்பாடுகள் எதுவுமே சரியாக இல்லாம தான் பொதுவாகவே வந்து கூட்டங்கள்ல இந்த மாதிரியான நெரிசல் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. 2015 கோவில்பட்டி பட்டினி பந்தல் சம்பவம். இதை பொறுத்த வரைக்கும் அந்த சாப்பாடு இலவசமாக போடப்பட்டதுல ஜனவரி மாதம் தான் இதுவும் நடந்திருக்கு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு போடப்பட்டதுல மக்கள் வந்து ஒரே நேரத்துல அந்த சாப்பாடு போடக்கூடிய பந்தலுக்குள்ள வந்ததுல கால் தவறி விழுந்து ஒருவர் மேல் ஒருவர் ஏறி போய் பல பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த பட்டினி பந்தல் நிகழ்வை பொறுத்த வரைக்கும் 2 பேர் உயிரிழந்திருக்காங்க, பல பேர் வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க. தீவிர சிகிச்சைக்கு அப்புறமே நிறைய பேர் வந்து உயிர் பிழைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இதுவுமே வந்து கட்டுக்கடங்காத மக்கள் ஒரே இடத்த நோக்கி போகும்போது அந்த இடத்துல கால் தவறி விழுந்து இந்த உயிரிழப்பானது நடந்திருக்கு.